ஓம் ஹரீம் ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. உலகை கட்டி காக்கும் பரமேஸ்வரன் பார்வதியின் திருவருளால் அனைவரும் நலமுடன் வாழ இந்த எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய பதிவிலே நாம் பார்க்க இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கான குரு பெயர்ச்சி பலன்கள். குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். நவ கிரகங்களிலேயே முதன்மையான இயற்கை சுபர் குரு பகவான். மற்றொரு இயற்கை சுபரான சுக்கிர பகவானின் வீடான ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். ரிஷப ராசியிலே சூரிய பகவானின் நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திரம், சந்திர பகவானுடைய நட்சத்திரமான ரோஹிணி நட்சத்திரம், செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரமான மிருகசீரிஷம் நட்சத்திரத்திலே அவர் பயணம் செய்ய உள்ளார். சூரியன், சந்திரன், செவ்வாய் மூன்று கிரகங்களும் குரு பகவானுடைய நண்பர்கள். காலச்சக்கரத்திற்கு தனங்குடும்ப வாக்குஸ்தானமான ரிஷபராசியிலே பயணம் செய்வதாலும் நண்பர்களுடைய சாரத்தை பெற்று பயணம் செய்வதாலும் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் அற்புதமான பலன்களை அள்ளி வாரி வழங்கப் போகிறார். இந்த குரு பெயர்ச்சியானது அனைத்து ராசிக்காரர்களுக்கும் எந்த வகையான பலன்களை தரப்போகிறார் என்பதை பற்றி பார்க்கலாம். வாருங்கள், ராசிக்குள் போகலாம். மேச ராசி. இவர் ராசிக்கு விரயஸ்தானாதிபதியாகவும் பாக்கியஸ்தானாதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு பகவான் தனங்குடும்ப வாக்குஸ்தானத்திலே அவர் பயணம் செய்வதால் உங்களுக்கு பொருளாதாரம் மேம்படக்கூடிய காலம். பண வரவுகளெல்லாம் அதிகமாக உங்கள் கைப்புழக்கத்திலே வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சிலர் தங்கம், வெள்ளி ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்குவீர்கள். குடும்பத்திலே ஒற்றுமை நிலவக்கூடிய காலம் இந்த காலம். எதையும் சாதுரியமாக பேசி எளிதில் சாதித்து விடுவீர்கள். உங்களை சுற்றி உள்ளவர்கள் உங்கள் பேச்சுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுப்பார்கள். பேச்சு மூலமாக தொழில் நடத்தக்கூடியவர்களுக்கெல்லாம் அபரிமிதமான வெற்றியை பெற முடியும். வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள் மற்றும் தரகு தொழில் செய்பவர்களெல்லாம் ஒரு சிறப்பான பலன்களை பெற முடியும். குரு தனம் குடும்ப வாக்குஸ்தானத்திலே அமர்ந்து கொண்டு ருணரோக சத்துரு ஸ்தானத்தை பார்வையிடுகிறார். வங்கி மற்றும் நிதி நிறுவனங்களிலே கடனுக்காக விண்ணப்பித்திருந்தால் உங்களுக்கு எளிதில் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. வேலை செய்யக்கூடிய இடங்களிலே சக பணியாளர்களுடைய அன்பும் ஆதரவும் சிலருக்கு கிடைக்கும். நீங்கள் தொழில் செய்பவராக இருந்தால் உங்கள் தொழிலில் உங்கள் பணியாளர்கள் உங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுப்பார்கள். ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தை குரு பகவான் பார்வையிடுகிறார். நீங்கள் எதிர்பாராத நேரங்களில் எதிர்பாராத பணவரவுகள் எல்லாம் சிலருக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உயிர் இன்சூரன்ஸ், கிராஜுவிட்டி, போனஸ் போன்றவைகளால் சிலர் ஆதாயத்தை பெறுவீர்கள். சிலருக்கு தந்தையினுடைய அன்பும் ஆதரவும் கிடைக்கும். சில தர்ம காரியங்களிலே ஈடுபடுவீர்கள். சிலர் புண்ணிய ஸ்தலங்களுக்கு போய் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு செல்வதற்காக முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. பட்ட மேற்படிப்பு படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளெல்லாம் படிப்பிலே சிறந்து விளங்குவார்கள். முன்பின் தெரியாதவர்களெல்லாம் உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவார்கள். அந்நிய மதத்தினர் உங்களுக்கு மிகவும் பக்க பலமாக இருப்பார்கள். தொழில் ஸ்தானத்திலே குரு பகவான் பார்வையிடுவதால் உங்கள் தொழிலிலே அபரிமிதமான வெற்றியை நீங்கள் பெற முடியும். நீங்கள் போடக்கூடிய முதலீடுகளே இரட்டிப்பான வருவாயை பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் இருந்து வந்த போட்டிகள் எல்லாம் விலகுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. வேலை தேடுபவர்களுக்கெல்லாம் அவரவர் தகுதிக்கு ஏற்றவாறு வேலைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏற்கனவே பணியில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு பாராட்டு கிடைக்கும். ராசிக்கு விரய ஸ்தானாதிபதியாக குரு பகவான் வருவதால் ஏற்கனவே வாங்கிய கடனை திருப்பி அடைப்பதற்கான சூழல் ஏற்படும். சிலர் உங்களுடைய பணத்தை எதிலாவது முதலீடு செய்வீர்கள் செய்வீர்கள். சிலருக்கு வெளிநாட்டின் மூலமாக சில ஒப்பந்தங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சிலருக்கு மறைமுக எதிரிகளால் இருந்து வந்த பிரச்சனைகள் அகலும். ரிஷபராசி ரிஷப ராசியிலே குரு பகவான் பயணம் செய்கிறார். அஷ்டம ஸ்தானாதிபதியாகவும் லாபஸ்தானாதிபதியாகவும் விளங்கக்கூடிய குரு பகவான் ராசியிலே பயணம் செய்கிறார். ராசியிலே பயணம் செய்வதால் பெயர் புகழ் அந்தஸ்து நிறைந்து சந்தோஷம் நிலவக்கூடிய காலமாகவே இந்த காலம் உங்களுக்கு அமைய இருக்கின்றது. குருவுடைய பெயர்ச்சி. குரு பகவான் தனது ஐந்தாம் பார்வையாக ராசியிலிருந்து புத்திரஸ்தானத்தை பார்வையிடுவதால் புத்திர பாக்கியம் எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் புத்திர பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. புத்திரர்களால் நற்பெயரும் புகழும் கிடைக்கும். கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கெல்லாம் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். காதலர்களுக்கு பல்வேறு பிரச்சனைகளுக்கு மத்தியிலே உங்கள் காதல் திருமணம் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. சிலர் குலதெய்வ கோயிலுக்கு போய் வருவீர்கள். சிலருக்கு குருமார்கள் சாது சன்னியாசினுடைய ஆசியும் ஆசீர்வாதமும் கிடைக்கும். வேதங்கள் மந்திரங்கள் கூறி தொழில் நடத்துபவர்களுக்கு கூடுதலான வருவாய் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. லாட்டரி, ரேஸ், குதிரை பந்தயம் மற்றும் சூதாட்டங்களில் ஈடுபடுபவர்களுக்கெல்லாம் இது பொன்னான காலமாகும். இரட்டிப்பான வருவாயை பெறுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. குரு பகவானுடைய பார்வை களத்திரஸ்தானத்திலே விழுகிறது. திருமண வயதுடைய ஆண் பெண் இருபாலருக்கும் இதுவரை இருந்து வந்த திருமண தடைகளெல்லாம் விலகுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் நிகழும். வேலை விஷயமாகவும் கருத்து வேறுபாடு காரணமாகவும் பிரிந்த தம்பதிகளெல்லாம் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. பங்காளிகளுடன் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகளெல்லாம் அகன்று பங்காளிகளுடன் நல்ல நட்புணர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. கூட்டுத் தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளுடன் நல்ல நட்புணர்வு ஏற்படும். கூட்டுத் தொழில் மூலமாக அபரிவிதமான லாபத்தை நீங்கள் பெறுவீர்கள். சிலர் கூட்டுத் தொழிலில் கூடுதலான முதலீடு செய்வதற்கான உகந்த காலமாக இந்த காலம் உங்களுக்கு அமைய இருக்கின்றது. அந்த குரு பெயர்ச்சியால் பாக்கியஸ்தானத்திலே குரு பகவான் பார்வையிடுகிறார். சிலர் புண்ணிய ஸ்தலங்களுக்கு போய் வருவீர்கள். சிலர் தர்ம காரியங்களிலே ஈடுபடுவீர்கள். சிலருக்கு தந்தையினுடைய அன்பும் ஆதரவும் கிடைக்கும். தந்தை வழி சொத்துக்களில் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு.
வெளிநாடு வேலை தேடுபவர்களுக்கு வெளிநாட்டில் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. முன்பின் தெரியாதவர்களெல்லாம் உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவார்கள். பட்ட மேற்படிப்பு படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளெல்லாம் படிப்பிலே சிறந்து விளங்குவார்கள். பேராசிரியர்களுடைய நன்மதிப்பையும் பாராட்டையும் பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சிலருக்கு அந்நிய மதத்தினரெல்லாம் உதவிக்கரம் நீட்டுவார்கள். குரு பகவான் லாபஸ்தானாதிபதியாக வருவதால் மூத்த சகோதர சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு அபரிமிதமான நற்பலன்கள் உண்டு. அவர்கள் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பார்கள். நண்பர்கள் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பார்கள். நீங்கள் செய்யக்கூடிய தொழிலிலே இரட்டிப்பான லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மிதுன ராசி மிதுன ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் விரயஸ்தானத்திலே அமர்ந்து கொண்டிருக்கிறார். விரயஸ்தானத்திலே குரு பகவான் அமர்ந்திருப்பது உங்களுக்கு ஒரு சிறப்பை தரும். அதிபதியாக குரு பகவான் பாதகாதிபதியாக செயல்படுவதால் விரயஸ்தானத்திலே இருப்பதால் உங்களுக்கு ஒரு நற்பலன்களை தர உள்ளார். உங்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும் என்றே சொல்லலாம். அவர்களுடைய பார்வை சுகஸ்தானத்திலே விழுவதால் பூமி, வீடு, வாகனம் வாங்குவதற்கான யோக அமைப்புகள் சிலருக்கு கூடி வருகிறது. விவசாயிகளுக்கு புதிய ஒப்பந்தமும் விளைபொருளுக்கு தகுந்த விலையும் கிடைக்கும். தாயுடைய அன்பும் ஆதரவும் சிலருக்கு கிடைக்கும். தாய் வழி உறவுகளால் சிலர் மேன்மை அடைவீர்கள். ரியல் எஸ்டேட் நடத்துபவர்களுக்கெல்லாம் இரட்டிப்பான வருவாய் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சிலர் பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்குவதற்கான யோக அமைப்புகள் சிலருக்கு கூடி வருகிறது இந்த குரு பெயர்ச்சியால். குருவினுடைய பார்வை ருணரோக சத்துரு ஸ்தானத்திலே விழுவதால் வங்கி மற்றும் நிதி நிறுவனங்களில் கடனுக்காக விண்ணப்பித்திருந்தால் உங்களுக்கு கடன் கிடைப்பதற்கான சூழல் ஏற்படும். அஷ்டமஸ்தானத்திலே குரு பகவான் பார்வையிடுகிறார். அஷ்டமஸ்தானத்திலே குரு பகவான் பார்வையிடுவதால் தேவையில்லாமல் மற்றவர்கள் பிரச்சனையில் தலையிடுவதை தவிர்த்துக் கொள்வது மிகவும் நல்லது. சிலருக்கு எதிர்பாராத நேரங்களில் எதிர்பாராத பண வரவுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. உயில் இன்சூரன்ஸ், கிராச்சுவிட்டி போனஸ் போன்றவைகளால் சிலர் ஆதாயத்தை பெறுவீர்கள். கடகராசி கடகராசிக்கு குரு பகவான் லாபஸ்தானத்திலே அமர்ந்து கொண்டு தைரிய வீரிய ஸ்தானத்தையும் புத்திரஸ்தானத்தையும் கலத்திரஸ்தானத்தையும் பார்வையிடுகிறார். உங்களுடைய தொழிலிலே அபரிமிதமான லாபத்தை நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இரட்டிப்பான வருமானம் உண்டு. மூத்த சகோதர சகோதரிகள் மூலமாக அனுகூலமான பலன்களை நீங்கள் பெறலாம். நண்பர்கள் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பார்கள். தைரிய வீரியஸ்தானத்தை குரு பகவான் பார்வையிடுவதால் தைரியமாக எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உண்டு. இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக பொருளாதாரம் மேம்படக்கூடிய காலம் இந்த காலம். சிறு குறு பயணங்களால் சிலருக்கு அனுகூலமான பலன்கள் உண்டு. சிலருக்கு அக்கம் பக்கத்தாருடன் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து ஒரு சுமூகமான ஒரு சூழல் ஏற்படும். சிலருக்கு கடித போக்குவரத்தால் நற்செய்திகள் வந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. குருவனுடைய பார்வை புத்திரஸ்தானத்திலே விழுவதால் புத்திரர்களால் சிலருக்கு நற்பெயரும் புகழும் கிடைக்கும். புத்திரபாக்கியம் எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் புத்திரபாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கெல்லாம் கூடுதலான வருவாயை பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சிலருக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். லாட்டரி, ரேஸ், குதிரை பந்தயம் மற்றும் சூதாட்டங்களில் ஈடுபடுபவர்களுக்கெல்லாம் இது ஒரு பொன்னான காலமாகும். கூடுதலான வருவாயை பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு.
காதலர்களுக்கு ஒரு அற்புதமான காலம். பல்வேறு பிரச்சனைகளுக்கு மத்தியிலே உங்கள் காதல் திருமணம் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதுவரை குலதெய்வ கோயிலுக்கு போய் வந்த தடைகளெல்லாம் நீங்கி சிலர் குலதெய்வ கோயிலுக்கு போய் வருவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலை கூடி வருகிறது. சிலர் குருமார்கள், சாது சன்னியாசிகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அவருடைய ஆசியும் ஆசீர்வாதமும் சிலருக்கு கிடைக்கும். குருவுடைய பார்வை களத்திரஸ்தானத்திலே விழுவதால் திருமண வயதுடைய ஆண் பெண் இருபாலருக்கும் இதுவரை இருந்து வந்த திருமண தடைகளெல்லாம் விலகுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவியிடையே ஒரு அந்யோன்யம் நிகழும். வேலை விஷயமாகவும் கருத்து வேறுபாடு காரணமாகவும் பிரிந்த தம்பதிகளெல்லாம் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. கூட்டுத் தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளியுடன் நல்ல நட்புணர்வு ஏற்படும். கூட்டுத் தொழில் மூலமாக அபரி அபரிவிதமான லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சிலர் கூட்டுத் தொழிலில் கூடுதலான முதலீடு செய்வதற்கு ஒரு சரியான காலமாகவே இந்த காலம் அமைய இருக்கின்றது. இதுவரை பங்காளிகளுடன் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து பங்காளியுடன் நல்ல நட்புணர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் தொழில் ஸ்தானத்திலே பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். சிலருக்கு தொழிலிலே அபரிமிதமான லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வேலை தேடுபவர்களுக்கெல்லாம் அவரவர் தகுதிக்கேற்றவாறு வேலைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏற்கனவே பணியில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, பாராட்டு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அரசியல்வாதிகளுக்கு அரசியலில் நல்ல முன்னேற்றமும் உயர் பொறுப்புகளும் தேடி வரும். ராசிக்கு இரண்டாம் இடமான தனம், குடும்ப வாக்குஸ்தானத்தை குரு பகவான் பார்வையிடுவதால் உங்களுடைய சாதுரியமான பேச்சு திறமையால் எதையும் எளிதில் சாதித்து விடுவீர்கள். உங்களை சுற்றி உள்ளவர்கள் உங்கள் பேச்சுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுப்பார். பொருளாதாரம் மேம்படக்கூடிய காலம் இந்த காலம். தங்க வெள்ளி ஆடை ஆபரணங்கள் வாங்க நினைப்பவர்கள் ஆசைகளெல்லாம் முழுமையாக பூர்த்தியாகும். குடும்ப உறுப்பினர்களிடையே ஒற்றுமை நிலவக்கூடிய காலம் இந்த காலம். குரு பகவான் சுகஸ்தானத்தை பார்வையிடுவதால் தாயினுடைய அன்பும் ஆதரவும் சிலருக்கு கிடைக்கும். தாய் வழி உறவுகளால் சிலர் மேன்மையடைவீர்கள். சிலர் பூமி, வீடு, வாகனம் வாங்குவதற்கான யோக அமைப்புகள் சிலருக்கு கூடி வருகிறது. சிலர் பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்குவதற்கான யோக அமைப்புகள் உண்டு. விவசாயிகளுக்கு புதிய ஒப்பந்தமும் விளைபொருளுக்கு தகுந்த விலையும் கிடைக்கும். ரியல் எஸ்டேட் நடத்துபவர்களெல்லாம் கூடுதலான வருவாயை பெறுவார்கள். உறவினர்களும் இதுவரை இருந்து வந்த மனக்கசப்புகளெல்லாம் மாறி நல்ல நட்புணர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. ருணரோக சத்துரு ஸ்தானத்திலே குரு பகவான் பார்வையிடுவதால் வங்கி மற்றும் நிதி நிறுவனங்களில் கடனுக்காக விண்ணப்பித்திருந்தால் உங்களுக்கு வங்கி மேலாளர்கள் உங்களை அழைத்து கடன் கொடுப்பார்கள். தன்னோடு பணி செய்யக்கூடிய சக பணியாளர்களுடன் ஒரு இணக்கமான சூழல் ஏற்படும். அவர்கள் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பார்கள். தக்க சமயத்தில் உங்களுக்கு உதவி புரிவார்கள். தொழில் செய்பவர்களுக்கு வேலையாட்களால் உங்களுக்கு ஒரு அனுகூலமான பலன்கள் உண்டு. வேலையாட்கள் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பார்கள். கன்னிராசி. கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது பாக்கியஸ்தானத்திலே குரு பகவான் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். பாக்கியஸ்தானத்திலே குரு பகவான் பயணம் செய்து கொண்டிருப்பதால் தந்தையினுடைய அன்பும் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். தந்தை வழி சொத்துக்களில் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. சில தர்ம காரியங்களிலே ஈடுபடுவீர்கள். சிலர் புண்ணிய ஸ்தலங்களுக்கு போய் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
வெளிநாடு செல்வதற்காக முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் வெளிநாடு செல்வதற்கான யோக அமைப்புகள் கூடி வருகிறது. பட்ட மேற்படிப்பு படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் படிப்பிலே சிறந்து விளங்குவார்கள். பேராசிரியர்களின் நன்மதிப்பையும் பாராட்டையும் பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டில் சென்று படிப்பதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய மாணவ மாணவர்களுக்கெல்லாம் வெளிநாட்டில் சென்று படிப்பதற்கான ஒரு சூழல் ஏற்படும். முன்பின் தெரியாதவர்களெல்லாம் உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவார்கள். சிலருக்கு அந்நிய மதத்தினர் பக்க பலமாக இருப்பார்கள். குருபகவானுடைய பார்வை ராசியிலே விழுகிறது. நீங்கள் எதை தொட்டாலும் பொன்னான காலமாகவே இந்த காலம் உங்களுக்கு அமைய இருக்கிறது. பெயர் புகழ் அந்தஸ்து நிறைந்து சந்தோஷ நிலவக்கூடிய சூழல் கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். பாக்கியஸ்தானத்திலே அமர்ந்து கொண்டிருக்கின்ற குரு பகவான் தைரிய வீரியஸ்தானத்தை பார்வையிடுவதால் தைரியமாக எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உண்டு. இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக பொருளாதாரம் மேம்படும். சிறு குறு பயணங்களால் உங்களுக்கு அனுகூலமான பலன்கள் உண்டு. சிலருக்கு கடித போக்குவரத்தால் ஆதாயம் உண்டு. பாகிஸ்தானத்திலே அமர்ந்து கொண்டிருக்கிற குரு பகவான் புத்திரஸ்தானத்தை பார்வையிடுவதால் புத்திரபாக்கியம் எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் புத்திரபாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. புத்திரர்களால் நற்பெயரும் புகழும் சிலருக்கு கிடைக்கும். சிலருக்கு புத்திரர்களுக்கு சுபகாரியங்களை நடத்துவீர்கள். காது குத்து திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடத்துவதற்கான சூழல் உண்டு இந்த காலகட்டத்திலே. லாட்டரி, ரேஸ், குதிரை பந்தயம் மற்றும் சூதாட்டங்களில் ஈடுபடுபவர்களுக்கு இரட்டிப்பான வருவாயை பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கெல்லாம் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். சிலருக்கு குலதெய்வ கோயில் வழிபாட்டில் இருந்து வந்த தடைகளெல்லாம் விலகி சிலர் குலதெய்வ கோயிலுக்கு போய் வருவதற்கான சூழல் ஏற்படும். காதலர்களுக்கு இது ஒரு பொன்னான காலமாகும். பல்வேறு பிரச்சனைகளுக்கு மத்தியிலே உங்கள் காதல் திருமணம் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சிலர் குருமார்கள் சாது சந்நியாசிகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சாது சந்நியாசிகளுடைய ஆசியும் ஆசீர்வாதமும் சிலருக்கு கிடைக்கும். துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் அஷ்டமஸ்தானத்திலே அவர் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். குரு பகவான் அஷ்டமஸ்தானத்திலே பயணம் செய்து கொண்டிருப்பதால் தேவையில்லாமல் அடுத்தவர் பிரச்சனையில் தலையிடுவதை தவிர்த்துக் கொள்வது நல்லது. சிலருக்கு எதிர்பாராத நேரங்களில் எதிர்பாராத பண வரவுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உயில் இன்சூரன்ஸ், கிராஜுவிட்டி, போனஸ் போன்றவைகளால் சிலர் ஆதாயத்தை பெறுவீர்கள். குருவருடைய பார்வை தனம், குடும்ப வாக்குஸ்தானத்திலே விழுவதால் சாதுரியமாக எதையும் பேசி எளிதில் சாதித்து விடுவீர்கள். உங்களை சுற்றி உள்ளவர்கள் உங்கள் பேச்சுக்கு மதிப்பு மரியாதையும் கொடுப்பார்கள். பொருளாதாரம் மேம்படக்கூடிய காலம் இந்த காலம். இந்த காலகட்டங்களிலே பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். தங்க வெள்ளி ஆடை ஆபரணங்கள் வாங்க நினைப்பவர்கள் ஆசைகளெல்லாம் முழுமையாக பூர்த்தியாகும். குடும்ப உறுப்பினர்களிடையே ஒற்றுமை நிலவக்கூடிய காலம் இந்த காலம். சுகஸ்தானத்தை குரு பகவான் பார்வையிடுவதால் தாயினுடைய அன்பும் ஆதரவும் சிலருக்கு கிடைக்கும். தாய் வழி உறவுகளால் சிலர் மேன்மை அடைவீர்கள். பூமி, வீடு, வாகனம் வாங்க நினைப்பவர்கள் ஆசைகளெல்லாம் முழுமையாக பூர்த்தியாகும். சிலர் பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்குவதற்கான யோக அமைப்புகள் உண்டு. விவசாயிகளுக்கு விவசாயத்தின் மூலமாக ஒரு அனுகூலமான பலன்கள் உண்டு. விவசாயிகளுக்கு புதிய ஒப்பந்தமும் விளைபொருளுக்கு தகுந்த விலையும் கிடைக்கும். ரியல் எஸ்டேட் நடத்துபவர்களுக்கெல்லாம் கூடுதலான வருவாயை பெறுவார்கள்.
உறவினர்களும் இதுவரை இருந்து வந்த மனக்கசப்புகளெல்லாம் மாறி நல்ல நட்புணர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அயன சயன சுகஸ்தானத்தை குரு பகவான் பார்வையிடுவதால் கணவன் மனைவியிடையே ஒரு அந்யோன்யம் நிகழும். சிலருக்கு கடனில் ஒரு சிறு தொகையாவது அசலில் வர வைப்பதற்கான சூழல் ஏற்படும். சிலர் தங்களிடம் உள்ள கையிருப்பு பணத்தை எதிலாவது முதலீடு செய்வதற்கான ஒரு சூழல் ஏற்படும். வெளிநாடு செல்வதற்காக முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் வெளிநாட்டில் வேலைகள் கிடைக்கும். அவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வெளிநாட்டின் மூலமாக சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் களத்திரஸ்தானத்திலே பயணம் செய்து கொண்டிருப்பதால் திருமண வயதுடைய ஆண் பெண் இருபாலருக்கும் இதுவரை இருந்து வந்த திருமண தடைகளெல்லாம் விலகுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவியிடையே ஒரு அந்யோன்யம் நிகழும். வேலை விஷயமாகவும் கருத்து வேறுபாடு காரணமாகவும் பிரிந்த தம்பதிகளெல்லாம் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. பங்காளிகளுடன் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்ந்து பங்காளிகளுடன் நல்ல நட்புணர்வு ஏற்படும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் கூட்டாளிகளுடன் நல்ல நட்புணர்வு ஏற்படும். கூட்டு தொழிலால் ஒரு அபரிமிதமான லாபத்தை நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. குருவினுடைய பார்வை ராசிக்கு தைரிய வீரிய ஸ்தானத்திலே விழுகிறது. தைரியமாக எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உண்டு. இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக சிலர் பொருளாதாரத்தில் மேம்படி மேன்மையடைவீர்கள். சிறு குறு பயணங்களால் சிலருக்கு அனுகூலமான பலன்கள் உண்டு. சிலருக்கு கடித போக்குவரத்தால் நல்ல நற்செய்திகள் வந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. குருவுடைய பார்வை ராசியிலே விழுவதால் பெயர் புகழ் அந்தஸ்து நடத்தி சந்தோஷம் நிலவக்கூடிய காலமாகவே இந்த காலம் உங்களுக்கு அமைய இருப்ப இருக்கிறது. செயல்பாடுகளில் ஒரு வேகம் நிறைந்திருக்கும். சாதுரியமாக எதையும் எளிதில் சாதித்து விடுவீர்கள். குருவனுடைய பார்வை லாபஸ்தானத்திலே விழுகிறது. மூத்த சகோதர சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு பொருளாதாரம் மேம்படும். நண்பர்கள் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பார்கள். நீங்க செய்யக்கூடிய தொழிலிலே இரட்டிப்பான லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. தனுசு ராசி. தனுசு ராசி தனுசு ராசிக்கு ருணரோக சத்துரு ஸ்தானத்திலே குரு பகவான் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். வங்கி மற்றும் நிதி நிறுவனங்களில் கடனுக்காக விண்ணப்பித்திருந்தால் உங்களுக்கு கடன் எளிய முறையில் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது. குரு பகவான் தனது ஐந்தாம் பார்வையாக தொழில் ஸ்தானத்தை பார்வையிடுவதால் தொழில் முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகும். வேலை தேடுபவர்களுக்கெல்லாம் அவரவர் தகுதிக்கு ஏற்றவாறு வேலைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏற்கனவே பணியில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, பாராட்டு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு அரசியலில் நல்ல முன்னேற்றமும் உயர் பொறுப்புகளும் தேடி வரும். உங்கள் ராசிக்கு தனம் குடும்ப வாக்குஸ்தானத்தை குரு பகவான் பார்வையிடுவதால் சாதுரியமான பேச்சு திறமையால் எதையும் எளிதில் சாதித்து விடுவீர்கள். உங்களை சுற்றி உள்ளவர்கள் உங்கள் பேச்சுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுப்பார்கள். பொருளாதாரம் மேம்படக்கூடிய காலமாகவே இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அமைய இருக்கின்றது. எதிர்பார்த்த இடங்களிலிருந்தெல்லாம் பண வரவுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. தங்க வெள்ளி ஆடை ஆபரணங்கள் வாங்க நினைப்பவர்கள் ஆசைகளெல்லாம் முழுமையாக பூர்த்தியாகும். குடும்ப உறுப்பினர்களை ஒற்றுமை நிலவக்கூடிய காலம் இந்த காலம். விரயஸ்தானத்தை குரு பகவான் பார்வையிடுவதால் கடன் ஏற்கனவே இருந்தால் அசலில் வரவு வைப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கூடி வருகிறது.
வெளிநாடு செல்வதற்காக முயற்சி செய்து கொண்டிருந்தால் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டின் மூலமாக சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் போடுவதற்கான சூழல் ஏற்படும். சிலருக்கு மறைமுக எதிரிகளால் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் அகலும். சிலருக்கு சுப செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மகர ராசி. மகர ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் புத்திரஸ்தானத்திலே பயணம் செய்து கொண்டிருக்கிறார். புத்திர பாக்கியம் எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் புத்திர பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சிலருக்கு புத்திரர்களால் நற்பெயரும் புகழும் கிடைக்கும். சிலர் புத்திரர்களுக்கு சுபகாரியங்களை நடத்துவீர்கள். காது குத்து, திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடத்துவதற்கான சூழல் சிலருக்கு ஏற்படும். கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கெல்லாம் இது பொன்னான காலமாகும். சிலருக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். லாட்டரி, ரேஸ், குதிரை பந்தயம் மற்றும் சூதாட்டங்களில் ஈடுபடுபவர்களுக்கெல்லாம் இரட்டிப்பான வருவாயை பெறுவீர்கள். காதலர்களுக்கு ஒரு பொன்னான காலமாகும். பல்வேறு பிரச்சனைகளுக்கு மத்தியிலே உங்கள் காதல் திருமணம் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதுவரை குலதெய்வ கோயிலுக்கு போய் வருவதற்கு தடைகள் ஏற்பட்டு கொண்டிருந்த நபர்களுக்கெல்லாம் குலதெய்வ கோயிலுக்கு போய் வருவீர்கள். ஆசிரியர்கள், குருமார்கள் மற்றும் சாது சன்னியாசினுடைய ஆசியும் ஆசீர்வாதமும் சிலருக்கு கிடைக்கும். குருவனுடைய பார்வை ராசியில் விழுகிறது. குருவனுடைய பார்வை ராசியில் விழுவதால் உங்களுடைய செயல்பாடுகளில் ஒரு வேகம் நிறைந்திருக்கும், உற்சாகம் நிறைந்திருக்கும். பெயர் புகழ் அந்தஸ்து நிறைந்து சந்தோஷம் நிலவக்கூடிய காலமாகவே இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அமைய இருக்கின்றது. ஐந்தாம் பார்வையாக குருவினுடைய பார்வை பாக்கியஸ்தானத்திலே விழுகிறது. தந்தையுடைய அன்பும் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். தந்தை வழி சொத்துக்களில் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து ஒரு சுமூகமான ஒரு சூழல் ஏற்படும். சிலர் புண்ணிய ஸ்தலங்களுக்கு போய் வருவீர்கள். சில தர்ம காரியங்களிலே ஈடுபடுவீர்கள். வெளிநாடு செல்வதற்காக முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு வெளிநாட்டில் வேலை வாய்ப்புகள் தேடி வரும். பட்ட மேற்படிப்பு படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் எல்லாம் படிப்பிலே சிறந்து விளங்குவார்கள். பேராசிரியருடைய நன்மதிப்பையும் பாராட்டையும் பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சிலருக்கு அந்நிய மதத்தினர் உதவிக்கரம் நீட்டுவார்கள். சிலருக்கு முன்பின் தெரியாதவர்களால் அனுகூலமான பலன்கள் உண்டு. குருவினுடைய பார்வை லாபஸ்தானத்தில் விழுவதால் மூத்த சகோதர சகோதரிகள் மூலமாக அனுகூலமான பலன்கள் உண்டு. அவர்களால் உங்களுக்கு பொருளாதாரம் மேம்படும். நண்பர்கள் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பார்கள். நீங்கள் செய்யக்கூடிய தொழிலே இரட்டிப்பான லாபத்தை பெறுவதற்கான காலம் இந்த குரு பகவான் ஏற்படுத்தி தரப்போகிறார். கும்பராசி. கும்பராசிக்காரர்களுக்கு குரு பகவான் சுகஸ்தானத்திலே பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். சுகஸ்தானத்திலே குரு பகவான் பயணம் செய்து கொண்டிருப்பதால் தாயினுடைய அன்பும் ஆதரவையும் நீங்கள் பெறுவீர்கள். தாய் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பார். தாய் வழி உறவுகளில் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து உங்களுக்கு சாதகமாக அமையும். பூமி, வீடு, வாகனம் வாங்க நினைப்பவர்கள் ஆசைகள் எல்லாம் முழுமையாக பூர்த்தியாவதற்கான சூழல் ஏற்படுகிறது. பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்குவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலை சிலருக்கு கூடி வரும். விவசாயிகளுக்கு கூடுதலான வருவாய் உண்டு.
விவசாயிகளுக்கு புதிய ஒப்பந்தமும் விளைபொருளுக்கு தகுந்த விலையும் கிடைக்கும். ரியல் எஸ்டேட் நடத்துபவர்களுக்கெல்லாம் கூடுதலான வருவாயை பெறுவார்கள். உறவினர்களும் இதுவரை இருந்து வந்த மனக்கசப்புகளெல்லாம் மாறி நல்ல நட்புணர்வு ஏற்படும். ஐந்தாம் பார்வையாக குருவினுடைய பார்வை அஷ்டமஸ்தானத்திலே விழுவதால் பிறருக்காக தேவையில்லாமல் தலையிடுவதை தவிர்த்துக் கொள்வது மிகவும் நல்லது. சிலருக்கு எதிர்பாராத நேரங்களில் எதிர்பாராத பண வரவுகளும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சிலருக்கு உயில், இன்சூரன்ஸ், கிராஜுவிட்டி, போனஸ் போன்றவைகளால் சிலர் ஆதாயத்தை பெறுவீர்கள். ராசிக்கு தொழில் ஸ்தானத்தை குரு பகவான் பார்வையிடுகிறார். வேலை தேடுபவர்களுக்கெல்லாம் அவரவர் தகுதிக்கு ஏற்றவாறு வேலைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏற்கனவே பணியில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, பாராட்டு கிடைப்பதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலை கூடி வருகிறது. அரசியல்வாதிகளுக்கு அரசியலில் நல்ல முன்னேற்றமும் உயர் பொறுப்புகளும் தேடி வரும். தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான காலமாகும். இரட்டிப்பான வருவாயை பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தொழில் செய்பவர்கள் கூடுதலான முதலீடு செய்வதற்கு சரியான காலமாகவே இந்த காலம் உங்களுக்கு அமைய இருக்கின்றது. விரயஸ்தானத்தை குரு பகவான் பார்வையிடுவதால் உங்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும். வெளிநாடு செல்வதற்காக முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு வெளிநாட்டில் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். இவர் வெளிநாட்டின் மூலமாக சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. சிலருக்கு மறைமுக எதிரிகளால் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். மீன ராசி மீன ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் தைரிய வீரியஸ்தானத்திலே பயணம் செய்து கொண்டிருக்கிறார். தைரியமாக எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உண்டு. இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு பொருளாதாரம் மேம்படும். சிறு குறு பயணங்களால் சிலருக்கு அனுகூலமான பலன்கள் உண்டு. கடித போக்குவரத்தால் சிலருக்கு நற்செய்திகள் வந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. குருவினுடைய பார்வை ராசிக்கு களத்திர ஸ்தானத்திலே விழுவதால் திருமண வயதுடைய ஆண் பெண் இருபாலருக்கும் இதுவரை இருந்து வந்த திருமண தடைகளெல்லாம் விலகுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவியிடையே ஒரு அந்யோன்யம் நிகழும். வேலை விஷயமாகவும் கருத்து வேறுபாடு காரணமாகவும் பிரிந்த தம்பதிகளெல்லாம் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதுவரை பங்காளிகளுடன் இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்ந்து ஒரு சுமூகமான ஒரு சூழல் ஏற்படும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் கூட்டாளிகளுடன் நல்ல நட்புணர்வு ஏற்படும். கூட்டு தொழில் மூலமாக அபரிமிதமான லாபத்தை நீங்கள் பெறுவீர்கள். கூட்டு தொழில் கூடுதலான முதலீடு செய்வதற்கு இது ஒரு உகந்த காலமாகவே உங்களுக்கு அமைய இருக்கின்றது. குருவினுடைய பார்வை ராசிக்கு பாக்கிய ஸ்தானத்திலே விழுவதால் தந்தையுடைய அன்பும் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். தந்தை வழி சொத்துக்களில் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து ஒரு சுமூகமான ஒரு சூழல் ஏற்படும். சில தர்ம காரியங்களிலே ஈடுபடுவீர்கள். சில புண்ணிய ஸ்தலங்களுக்கு போய் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு செல்வதற்காக முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு வெளிநாடு செல்வதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலை கூடி வரும். பட்ட மேற்படிப்பு படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் எல்லாம் படிப்பிலே சிறந்து விளங்குவார்கள். பேராசிரியர்களின் மதிப்பையும் பாராட்டையும் பெறுவார்கள். சிலருக்கு அந்நிய மதத்தினரால் அனுகூலமான பலன்கள் உண்டு. லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்வையிடுவதால் மூத்த சகோதர சகோதரிகள் மூலமாக சிலருக்கு அனுகூலமான பலன்கள் உண்டு.
நண்பர்கள் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பார்கள். நீங்க நீங்க செய்யக்கூடிய தொழிலிலே கூடுதலான இரட்டிப்பான லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. நேயர்கள் அனைவரும் இறைவனுடைய திருவருளால் அனைத்து செல்வச் செழிப்பும் பெற்று சிறப்புடன் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நேயர்களை மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை விடைபெறுவது ஜோதிடர் எஸ் ராமன். நன்றி, வணக்கம்.